தேவன் தமது வார்த்தையை வைத்தார். பத்து கட்டளைகள் இரண்டு கற்பலகைகளில் தந்தார். இது ஆட்டுக்குட்டியானவரின் கற்பனைகள். இது தேவனால் எழுதப்பட்டது அவருடைய சொந்த விரல்களால். இந்த பத்து கற்பனைகள் எங்கிருந்து வந்தது? நமக்கு ஒரு காட்சி தெரியும். அதாவது மோசே அந்த மலை உச்சியில் இதை பெற்றுக்கொண்டார். சிலர் தங்கள் மனதில் மோசேயை கற்பனை செய்து பார்ப்பார்கள். அவர் இந்த கற்பனைகளை எழுதினார். யோவானின் சுவிசேஷத்தில் உண்டாக்கப்பட்ட அனைத்தும் அவராலேயே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அவர் யார்? இயேசுவை பற்றி கூறுகிறது. அவர்தான் நமக்கு இந்த கட்டளைகள் வருவதற்கு ஆதாரமாக இருந்தவர். சிலர் யோசிக்கிறார்கள், புதிய ஏற்பாட்டில் உள்ள இயேசுவின் கட்டளைகளும் பழைய ஏற்பாட்டில் உள்ள பத்து கட்டளைகளும் மாறுபட்டவை என்று. இதை இரண்டையும் கொடுத்தவர் ஒரே தேவன்தான். இதில் கிறிஸ்தவர்களுக்கு இடையிலேயே நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அதாவது எந்த கட்டளையை பின்பற்றுவது, எந்த கட்டளைகள் சிலுவையில் அறையப்பட்டது, எந்த சட்ட திட்டத்தின் கீழும் இல்லாமல் எப்படி கிறிஸ்தவர்கள் பத்து கட்டளைகளுக்கு சம்பந்தப்பட்டிருக்க முடியும்?